குஞ்சோட ஸ்ரீதேவி நின்றுளங்க. பட்டீஸ்வரனும் பச்சை நாயும் சாமனை அழையும் என்றார். சாமனும் இடமிருந்து வளமாக சமகரித்தார். அப்போது ஊர்க்குடிகளும் ஊர் கணக்கப்பிள்ளை காணியாக்காரர்களும் காசா வம்சம் சேர்ந்து பொள்ளாச்சியில் எழுந்தருளும் அருள்மிகு மாரியம்மனை கொண்டாடும்படி அழைக்க அம்மனும் உத்தரவு கொடுக்க, அந்த உத்தரவின்படியே இன்று முதல் 21 தினங்களுக்கு பத்தி சுத்தியாக விரதம் இருந்து பச்சை தோரணம், மாவிளக்கு, இரட்டை கடை, இரட்டை பொங்கல் வைத்து அம்மனுக்கு அடியளந்து கிரி சுத்தி மடிப்பிச்சை எடுத்து கொடுக்கவும் அம்மன் ஆளை கரும்பித்துண்டு அழைத்து விளையாடு வருவார். இந்த அழகான பொள்ளாச்சியில் அனைவரும் வாழ்க வாழ்க வாழ்க.